உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ உறுப்பினர் சேர்க்கையும் அரசியல் விழிப்புணர்வு முகாமும் நடத்தக்கூடிய ஊர் எந்த ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா கூடலூர். இது வந்து தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் இருக்குது. இதுதான் கூடலூர். பாருங்கள், இதுதான் கூடலூர்.
அவருடைய கருத்து என்ன தெரியுமா? அவருடைய கருத்து என்னன்னா, அரசியல் என்பது முழுக்க முழுக்க சேர்ந்ததா, இதுதான் அரசியல்.
கூடலூர் வந்து ஒரு கிராமம்தான். அங்கே வந்து பிரதான தொழிலாக இருக்கக்கூடியது விவசாயம்தான்.
அது தாத்தா எங்களுடைய தலைவன், என்னுடைய அண்ணன் மேதகு பிரபாகரன் அவர்கள்.
இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க பாருங்கள்.
அரசியல் என்றால், அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரம் செலுத்துகிற விவகாரம் அல்ல, அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு. எங்களுடைய அரசியல் மனிதனுக்கு மட்டுமானது அல்ல. தமிழர்கள் நாங்கள் மனிதநேயவாதிகளே அல்ல, நாங்கள் உயிர்மை நேயர்கள். உலகத்தில் இப்படி ஒரு இனம் இருந்தது இல்லை, இனி எந்த காலத்திலும் இருக்க போவதும் இல்லை. அதனால எனக்கு என்ன பெருமை, திமிரு. அந்த சாணி எடுத்து ட்ரக்ல போடுறது,
கூடலூர் கிளையில் வந்து நமது உறவுகள் வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து நடத்திட்டு இருக்காங்க.
அந்த புல்ல அறுத்து போடுறதுக்கு படிக்காதவனுக்கு அரசு வேலை,
அதுதான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து அரசியல் விழிப்புணர்வுக்காக அண்ணன் சீமான் அவருடைய பேச்சுக்களை வந்து இந்த இதில் வந்து போட்டிருக்கிறோம்.
படிச்சவனுக்கு என்ன, எத்தனை லிட்டர் பால், பால்கோவாவுக்கு எவ்வளவு போயிருக்கு, மோருக்கு எவ்வளவு போயிருக்கு, நெய்க்கு எவ்வளவு போயிருக்கு, இங்க மக்களின் உணவு தேவைகளுக்கு இருக்கு, பிற மாநிலத்துக்கு எவ்வளவு ஏற்றுமதி ஆயிருக்கு, இதை கணக்கெடுற படித்தவனுக்கு வேலை.
அண்ணனுடைய பேச்சை வந்து மக்கள் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் தம்பி சீமான் வருவதற்கு முன்பு அரசு பள்ளிக்கு செல்கிற பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைவு. அரசு பள்ளிகள் மூடப்படுகிறது. 5 பிள்ளைகள் 6 பிள்ளைகள் தான் அரசு பள்ளிக்கு வருகிறார்கள்.
கூடலூர் கிளையில் நமது நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து நடத்திட்டு இருக்காங்க.
கரும்பலகை இல்லை, கழிவறை இல்லை, விளையாட்டு திடல் இல்லை, மேற்கூரை இல்லை, ஜன்னல் இல்லை, கட்டை இல்லை, இந்த கருமாதியிலே ஒன்றுமில்லை.
அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பொதுமக்கள் வந்து அண்ணன் சீமான் அவருடைய பேச்சை வந்து தொடர்ச்சியாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
தேர்ட் கிரேட் ஆசிரியர் சிற்றூர்களில் பள்ளிகளிலே மூன்றாம் தர ஆசிரியர்கள் பணி நியமனம். சமச்சீர் கல்வி என்ற வெற்று அறிவிப்பு. சமச்சீர் கல்வி அல்ல, சமச்சீர் பாடத்திட்டம். இங்கே சுரண்டையிலே படிக்கிற மாணவனின் கையில் இருக்கிற புத்தகம் சென்னையிலே படிக்கிற மாணவன் கையிலே அதே புத்தகம். ஆனால் அங்கே முதல் தர ஆசிரியர், அங்கே குளிரூட்டப்பட்ட அறை, அங்கே கரும்பலகை, அங்கே விளையாட்டு திடல், அங்கே கல்வி என்ன சொல்றது கழிவறை, எல்லா வசதியும் இருக்கு, கணிப்பொறி இருக்கு, எல்லாம் இருக்கு. எனக்கு எதுவும் இல்லை. இங்க சமச்சீர் கல்வி முறை இல்லை, சமச்சீர் பாடத்திட்டம் தான் இருக்கு. சமச்சீர் கல்வி என்றால் அவனுக்கு இருக்கிற வசதி எனக்கு இருக்கும். இப்ப உங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்துட்டான், என்ன நடக்க போகுது? எது அரசியல்? கட்சி அரசியல். திமுக செய்வது, அதிமுக செய்வது கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். எல்லாம் விளங்கிக்கணும். 5 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல், தேர்தல் அரசியல். தேர்தல் வரும்போது குடும்ப தலைவிக்கு 1000, ஒரு நாளைக்கு 30 ரூபாடா. 30 ரூபாய் சம்பாதிக்க வக்கலையாடா நம்ம அம்மாவுக்கு. இத்தனை ஆண்டுகள் வாங்கி எங்க ஆத்தாவை 30 ரூபாய்க்கு பிச்சை எடுக்க வச்சாடா பரதேசி பால. உங்களுக்கெல்லாம் எப்படி? பொங்கலுக்கு இனாம், தீபாவளிக்கு இனாம், எல்லாம் இலவசம்.
வாழ்க. எத்தனை பேருக்கு தாலிக்கு அறப்பவன் தந்த தங்க தலைவி வாழ்க. அதே 2 லட்சம் பேரை குடிக்க வச்சு தாலி அறுத்த பெண் வாழ்கன்னு பேசியிருக்கணும்ல, பேசியிருக்கணும்ல. ஐயா கருணாநிதிய பேசியிருக்கணும்ல. எல்லாத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிற இந்த கட்சி, இந்த ஐயா ஸ்டாலின், அவருடைய அன்பு மகன் உதயநிதி ஸ்டாலின், கருணாநிதி கழிப்பிடம், கருணாநிதி குடிப்பிடம். அது வைக்க வேண்டியதானே? பொது கழிப்பறைக்கலாம். கருணாநிதி நூற்றாண்டு கழிப்பிடம், கருணாநிதி நூற்றாண்டு குடிப்பிடம். நாங்க கேட்டா இது அது இந்த குடிப்பிடத்துக்கு தான் தகுதியான பேர். அது நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். டேய், இந்த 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 வள்ளுவன் இதெல்லாம் இருக்காங்கல்லடா, இந்த வள்ளுவ பையன், இந்த பையன் இருக்கான்ல, உலக பொதுமறை தந்தவன், உலகத்துக்கே பெரிய வாழ்வியல் நன்னறிய தந்தவன்டாவன், இவனை படிக்க வச்சேன் வேண்டாம். இந்த அவை இருக்கான்ல, அவை, இந்த இளங்கோவடிகள், இந்த கம்பன், இந்த கபிலன், இந்த பயிரெல்லாம் படிக்க வச்சவன். இவன் எழுதுனதை தான் இன்னைக்கு உட்கார்ந்து பல்கலைக்கழகத்துல ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவனை படிக்க வச்சது யாரு? பதில். என்னையை குடிக்க வைத்தது நீங்கள், என்னையை படிக்க வைத்தது என் தாத்தன் காமராஜ். உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது தம்பி, என்னை விட்டா நாதி கிடையாது. நான் உன் கூட பிறந்துட்டேன், உன்னை விட்டுட்டு போக முடியல. புரியுதா? தூக்கம் வர மாட்டேங்குது, வெறியா இருக்கு. இவங்களை எப்படா சரி பண்றதுன்னு எனக்கு ஒரு இது இருக்கு. எல்லாத்தையும் என்னால சரி பண்ணிட முடியும், ஆனால் ஒன்றை சரி பண்ண முடியாது. மணலை மலையை என்னால் உருவாக்க முடியாது. அதனாலதான் நான் தவிக்கிறேன். டேய், என் மலையை தொடாத, என் மணலை தொடாத. நீ மரத்தை வெட்டிட்டா நான் நட்டு வச்சு வளர்த்துருவேன், தண்ணியை உறிஞ்சிட்டா நான் தேக்கி வச்சுட்டு போயிருவேன். ஆனா மலையை ஒண்ணும் செய்ய முடியாது. மழை இல்லை என்றால், மழை இல்லாம போயிரு, என் நிலம் வறண்ட பாலைவனம் ஆயிரும், நாங்க வாழ முடியாது. தயவு செய்து தொடாதீங்க. நீ தொட்டா நீ தோண்டின குழியிலே ஒரு நாள் உன்னை மூடி நான் புதைப்பேன், நீ பார்த்துக்கிட்டே இரு. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்க. அறிவை வளர்க்கும் கல்வி தரமா இருக்கணும். சுரண்டல் இருக்கும் ஒண்ணு, அந்த சென்னையில் இருக்கணும், அதெல்லாம் கிடையாது தம்பி. ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு என்ற ஒரு கல்வி கிடையாது. எல்லாருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம்.
சாப்பாடு இவன மாதிரியா? காலை சிற்றுண்டி 15 லட்சம் மாணவர்களுக்கு என்ன உப்புமா? அதான் ராவா உப்புமாவா? நான் போடுறேன் பாரு சோறு. ஏன் நான் தான் விவசாயம் பார்ப்பனே. இந்த மாதிரி முட்டை நாட்டுக்கோழி பண்ணை பல நூறு ஏக்கர்ல வைப்பேன். முட்டை ரெண்டு ரெண்டு அடியா மாடு நானே வளர்ப்பேன். கடவுள் யார் தெரியுமாடா? உழுது விதைச்சு அறுவடை செய்து உலகத்துக்கு சோறுடுற உழவன் தாண்டா உலகத்திலே கடவுள். நான் வந்து ஒரு குறும்படம் எடுக்கிறதுக்கு இருந்தேன். ஊரே போய் காலில் விழுந்து கும்பிடும். அப்படியே ஏற்கனவே பிடிச்சி நடந்து போகும்போது உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு. ஜல்லிக்கட்டு
இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து தங்களை வந்து உறுப்பினராக இணைச்சிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இப்போ பார்க்குற நேரமெல்லாம் என்ன எங்களையும் உறுப்பினராக இணைச்சிக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இதுக்கு 50 கோடியா எதை விடுங்கிற?
ஆனால் வந்து எங்கள் அண்ணன் திமுகவில் இருக்கிறாங்க, வீட்டில் எல்லாம் திமுகவில் இருக்காங்க, அதிமுகவில் இருக்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க.
நான் சொல்லும்போது என்ன மாதிரி நீ எதை நம்பி இருக்க? ஒருத்தர் சொன்னார்,
இப்போ நேரடியாக இங்கே வாங்கினேன் நாங்களே இணைஞ்சிக்கிறோண்ணே, அங்கே வேண்டாண்ணா ஒரு மாதிரி இருக்குண்ணே அப்படின்னு சொன்னதுனால இப்போ நேராக அவங்கக்கிட்டே போய் உறுப்பினர் சேர்க்கை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல்
அந்த காட்சிகள் தான் நம்ம இப்போ பார்க்குறோம்.
வாழ்வார்கள், வீடு கட்டி வாழ்வார்கள். விளை நிலங்களை எல்லாம் மனைகளாக கூடு ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசியிருக்கேன்.
சீமானுக்கு தானே ஓட்டு, எங்கள் ஓட்டு எல்லாமே சீமானுக்கு தான் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய பசங்க எல்லாருமே சொல்கிறாங்க.
2000 ஆண்டுகளுக்கு
அண்ணன் சீமானுக்கு தான் போடுவோம், எங்கள் வீட்டில் எல்லாரையும் சீமானுக்கு தானே ஓட்டு போட சொல்கிறோம், கட்டாயம் சீமான் தானே முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பேசின நம்ம தாத்தா பேசிட்டு முத்துராமலிங்க தேவர்.